ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் தூத்துக்குடி Merasal Raja. நிறைய பேர் என்னடா வீடியோ போடாமல் இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்காக நான் ஒரு பழைய வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். இது என்ன வீடியோனா, நம்ம ஏரல் தாமிரபரணியில் வெள்ளம் வரும்போது எடுத்த வீடியோ. அதாவது போன வருஷம் வந்து வெள்ளம் பயங்கரமாக இருந்துச்சு. அந்த வெள்ளம் வரும்போது எடுக்கலாம், ஷூட் பண்ணலாம்னு சொல்லி நிறைய ஷூட் பண்ணி வச்சிருந்த வீடியோ இது. இது நம்ம வெள்ளம் பாலம் உடையிற முன்னாடி, தாமிரபரணி ஆற்று பாலம் உடையிற முன்னாடி எடுத்த வீடியோ. ஆனால் தண்ணி கொஞ்சமாக தான் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தா அது தண்ணி ஃபுல்லாக ஏறிட்டுங்க. இது நம்ம ஏரல் பஸ் ஸ்டாண்டு கிட்டலாம் தண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருக்கும்போது எடுத்த வீடியோ. நீங்கள் பார்த்தா நீங்கள் அதில் கிருட்டு கிட்டுன்னு லைக் மட்டும் பண்ணிருங்க, முக்கியமாக ஃபாலோ போட்டு விட்ருங்க உங்கள் தூத்துக்குடி Merasal Raja. அப்புறம் நாங்கள் கிருட்டு கிருட்டுன்னு பார்த்துட்டு இருந்தோம். பஸ் ஸ்டாண்டை சுற்றி பார்த்தோம், தண்ணி ஏறிக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஆப்பில் வந்தாச்சு. வந்து எங்கே போகலான்னு பார்த்தா, எங்கள் வீட்டுக்குள்ளே போகலான்னு பார்த்தா பக்கத்தில் பேரூராட்சி இருக்குது. பேரூராட்சிக்கு மேலே இருந்து பார்க்கும் ஃபுல்லாக தண்ணி கிடந்துச்சு. தண்ணி கூடிக்கிட்டே இருந்துச்சு. நாங்களும் அப்படியே கிருட்டு கிருட்டுன்ட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் வெள்ளம் குறையிற பாடே இல்லை, அப்படியே வெள்ளம் ஏறிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் தாலுகாவுக்கு போகலான்னு பார்த்தா தாலுகாலையும் நம்ம ஏரல் தாலுகாலையும் வெள்ளம் சுற்றி சுற்றி வெள்ளமாக இருந்துச்சு. அதையும் நாங்கள் கிருட்டு கிருட்டுன்ட்டு ஷூட் பண்ணலான்னு சொல்லி ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்தாப்புல அங்கேயும் பார்த்துட்டு அப்படி நாங்களும் விடலை, நாங்களும் சுற்றி சுற்றி வீடியோ எடுத்தோம். நிறைய வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம் ப்ரோ. வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம தாமிரபரணி ஆறு பாலம் உடையிற முன்னோட்டி நாங்கள் எடுத்தோம் ப்ரோ. அது இந்த வீடியோ எடுக்கும்போதும் தண்ணி நிறையா போஸாக போயிட்டு இருந்துச்சு. நான் இது எங்கே தண்ணி இப்போ இப்படி போதே க நின்றோன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம், நிற்கலை. அது நைட்டோட நைட்டாக பாலம் தன்னாக்கில் உடஞ்சிட்டு. அப்புறம் வந்து சுற்றி சுற்றி நாங்கள் பார்த்தோம். இது வந்து ஏரல் பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட பாருங்கள், இதில் தண்ணி எவ்வளோ இருக்குது பாருங்கள். போட்டிங்கில் போகிற மாதிரி போகிறாங்க. கிருட்டு கிருட்டுன்னு நாங்களும் சுற்றி சுற்றி பார்த்தோம். அந்த ஏரியாவை பாருங்கள், பயங்கரமாக இருந்துச்சு தண்ணி. முக்கியமாக பார்த்தா ஃபாலோ பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள்